திருப்திப்படுத்த முடியாது. அதனால ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தாலும் தயவு செய்து மன்னித்துக் கொள்ளவும். டீ காபி ஆயிட்டு இருந்தா கூட மன்னிச்சுக்கோங்க. Okay, thank you very much. என்ன சார்னா எல்லாம் தெலுங்குக்காரங்கட்டாரு.
வாழ்த்துக்கள். Thank you so much.
பார்த்தா பத்திக்கும் அப்படிங்கிறதுக்கு வந்து செந்தில் சார் மட்டும்தான் ஒரு சாட்சி நமக்குள்ள. அதாவது என்ன ஒரு எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், என்ன ஒரு மன பலுவோட வந்தால் அவர் பார்த்த உடனே அந்த விஷயம் எல்லாம் மறந்து அப்படியே லைட் ஆகிடும். ஒரு பதினஞ்சு வருஷம் பழக்கம் எனக்கு அவரோட. இன்னும் என்ன வைசிய ஆனந்தே சொல்லிட்டு இருக்காரு. நான் ஒரு ப பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கம்பெனி என்னை அப்படியே ஸ்டாண்ட் என்ன சொல்லுவோம், ட்ரேட்மார்க்கே பண்ணிட்டாரு. கற்க கசடற ஃபவுண்டேஷன் ஒரு ஃபவுண்டேஷன் நடத்திட்டு இருக்கோம். நான் என் மிஸ்ஸஸ் இருக்காங்க, சந்தோஷி மங்களா, அவங்க பிடெக் எம்பிஏ, அவங்களும் வந்திருக்காங்க. ஒரு நிமிஷம்ண்ணா.
கூப்பிடுங்க உங்க ரேஷன் கார்டு எல்லாமே.
திருமதி சந்தோஷி மங்களா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அம்மா வாங்கம்மா. ஆனந்த் சார் ஒய்ஃபு, அவங்க பொண்ணு, பையன் வந்திருக்கானா? வர சொல்லுங்க, எல்லாரையும் வர சொல்லுங்க. என்ன அதெல்லாம் வந்து ஒரு மகிழ்ச்சி தானே. இங்கதான் வந்து சில நேரத்தில் அலைன்ஸே செட் ஆகுது. அவார்டு ஃபங்க்ஷன் அலைன்ஸ் செட் ஆயிடுச்சு. போன ஃபங்க்ஷன்ல மூணு பேர் கல்யாணம் ஆயிடுச்சான். இந்த விஷயம் எனக்கே தெரியாது. Okay, thank you very much. அதனால ரொம்ப ஃபேமிலியோட வந்து வாமா வாமா அப்புறம் எடுத்துக்கலாம், வாமா வாமா வா. சூப்பர் போட்டோ எடுக்குதான். சூப்பர் சூப்பர் மகிழ்ச்சி. ஸோ இவர்களுக்கு நம்ம மேடம் சங்கீதா மேடம், இது இவங்க ரெட்ஹில்ஸ் மேடம். வாங்க மேடம். என்ன மேடம் அவ்வளோ பெரிய அகாடமி வச்சிருக்காங்க ரெட்ஹில்ஸ்ல, கை தட்டி உற்சாகப்படுத்தலாம். புழல் பக்கத்துல ஒரு அகாடமி வச்சிருக்காங்க. ம் உங்க ஒய்ஃபுக்கு சாருங்க அவார்டு கொடுக்குறீங்க, வாங்க. நல்லா ஒரு பெரிய கைகளை தட்டி பெரிய உற்சாகப்படுத்தலாம் கேட்டுக்கொள்கிறோம். அவங்க வந்து சாதனையாளருங்க. அவங்க கற்க கசடற ஃபவுண்டேஷனுடைய ஃபவுண்டர், சேர்மேன் எல்லாமே அவங்க தான். திரைக்கு பின்னால் அவங்க ஓன் ஒரு சவுண்ட் விட்டா சார் அமைதியாக்குவார். Thank you very much. Okay, நல்லா ஒரு பெரிய கைகளை தட்டி பெரிய உற்சாகப்படுத்தலாம்.
வாழ்த்துக்கள் கற்க கசடற ஃபவுண்டேஷன்.